இந்த வெற்றியானது எமக்கு கிடைத்த ஒரு பாரிய வெற்றியாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். மற்றவர்கள் கூறுகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி வெற்றி வாகை சூடவில்லை என்று. ஆனால் நாங்கள் 81 உறுப்பினர்களை இந்த இடத்தில் இன்று நாங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் கிராம மட்டத்திற்கு வந்திருக்கிறோம். அந்த வெற்றி என்பது முன்னைய காலத்தில் நாங்கள் சபைகளில் போட்டியிடுவதற்கு கூட, எல்லா சபைகளிலும் போட்டியிடுவதற்கு கூட கஷ்டப்பட்ட காலங்கள் இருந்தன. ஆனால் அந்த வெற்றியானது இன்று கைகூடியுள்ளது. நாங்கள் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டில் ஊழல், லஞ்சம், வீண்விரயம் உங்களை குறைத்து சிறந்த ஒரு ஆட்சியை நிறுவுவதற்காக கிராம மட்டத்தில் நாங்கள் அதிகாரங்களை பலம் படைத்துள்ளோம். அதே நேரம் வடமாகாணத்திலும் எமது அதிகாரங்கள் நிலைநாட்டப்பட்டுள்ளது உள்ளூராட்சி சபை தேர்தலில். சுருக்கமாக எடுத்துக்கொண்டால் யாழ் மாநகர சபையில் 10 அங்கத்தவர்களையும் பெற்றுள்ளோம். எதிர்வரும் காலத்தில் நாங்கள் இந்த ஆட்சியை கிராம மட்டத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்காக எந்த கட்சிகளுக்கும் நாங்கள் பாதகமாகவும் இருக்க போறதில்லை, எந்த அபிவிருத்திக்கும் இடையூறாகவும் இருக்க போறதில்லை. அதே நேரம் எந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் நாங்கள் ஊழல்களுக்கு இடம் கொடுக்க போறதில்லை.